நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான பெருவெட்டு ரகத்தில் சேர்ற சேவல் கொண்டாந்துருக்காங்க. அது போக விதைகளும் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூணாம்பள்ளி கோழி சந்தையில் தான் இருக்கும். ஓகே, என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு அப்படி இன்னைக்கு விலை நிலவரம் எப்படின்னு பார்த்துடலாம். இது வந்து நம்பியூர் டு குருமந்தூர் போகிற சாலையில் ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆரம்பித்து 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் 10 மணி மட்டும் நடைபெறும். டேய் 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 அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா. வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை சேவல் கொண்டாந்து இருக்கீங்க? விற்பனையில எப்படி போகுது?
சேவல் ஒரு 10 சேவல் எட்டு வந்துக்கிறேங்க.
10 ரூபாய்.
10 ரூபாய் எட்டு வந்துக்கிறேன்.
அது எப்படி கேஜி கணக்கா இல்லை பீஸ் கணக்கா?
பீஸ் கணக்கு இருக்குது, கேஜி கணக்கு இருக்குது.
20 ரூபா போட்டேன்.
இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
இதுங்க இதுங்களா? இது கிலோ 600 வருது.
கிலோ 600 ரூபா.
கிலோ 600 வருது.
விடையெல்லாம்ண்ணா
விடை கிலோ 500 வருது.
கிலோ 500 ரூபா ரேஞ்சுக்கு வருது விடையெல்லாம். இந்த மாதிரி பெருவெட்டு சேவல்கள் கறிக்கு வேணாலும் இல்லை வளர்ப்புக்கு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
9790104273.
எந்த ஏரியாவிலிருந்து வரீங்கண்ணா?
நான் இங்கே தான் பக்கத்தில் எலத்தூருங்க.
எலத்தூர்.
எலத்தூர்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் நடக்குங்க?
இது காலைல 5 மணிக்கு ஆரம்பிக்குங்க, 10 மணி வரைக்கும் இருக்கும்.
10 மணி மட்டும் வாரந்தோறும்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த வான்கோழி எல்லாம் என்ன ரேட் வருங்க? போயிட்டாங்க ஆள் அந்தல போயிட்டாங்களாமா வான்கோழி. அதுபோல் நல்ல அருமையான கறிக்கான நாட்டுக்கோழிகள் விற்பனை நிறைய இருக்கு. அப்படியே உள்ள பார்த்தோம்னா குஞ்சு இங்கே பார்த்தீங்கன்னா விதவிதமாக ரகரகமாக குஞ்செல்லாம் கொண்டாந்துருக்காங்க. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா வான்கோழி குஞ்சு, அது போக கடக்நாத் இருக்கு, கிண்ணி கோழி இருக்கு, அது போக நாட்டுக்கோழிலேயே கிராஸ் பிரீடு நிறைய இருக்கு. அப்படி டீட்டெயில் கேட்டுருவோம். இது என்ன ரேட் வருது ஜோடி? பெருசு வான்கோழி 1200. எத்தனை நாளான சிக்குங்க? 3 மாசம். அதுலேயே நாட்டுக்கோழி எல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
அது ஜோடி 300 ரூபா வரும்.
300 ரூபா. அது சிறுசா இருக்கிற கோழி
அது வான்கோழிண்ணா, அது 700 ரூபா வரும்.
வான்கோழி அது என்ன ரேட் வரும்? 700 ரூபா. நாட்டுக்கோழி எல்லாம் 300 ரூபா வருது ரேஞ்சு. அது போக வேற என்னென்ன பிரீடு வச்சிருக்கீங்க?
கினி கோழி இருக்குது, கருங்கோழி இருக்குது.
கிண்ணி கோழி என்ன ரேட் வருங்க?
கின்னி கோழி 400 ரூபாங்க ஜோடி.
400 ரூபா. கறிக்கோழி
கருங்கோழி 350 ரூபா ஜோடி.
350 ரூபா வருது.
ஃபேன்சி கோழி 400 ரூபா ஜோடி.
ஃபேன்சி கோழி அது என்ன போலீஸ் கேப்பா?
ஆமாம்
போலீஸ் கேப்பில் சேர்ற ஃபேன்சி கோழி ரகங்கள் வந்து 400 ரூபா ரேட் சொல்கிறாங்க. 400 ரூபா தானுங்க.
ஆமாம்
அது போக வேற என்னென்ன பிரீடு வச்சுருக்கீங்க? இது நாட்டுக்கோழியா?
ஆமாம்.
அப்படி உள்ள திறந்தே பார்த்துக்கலாம். இதெல்லாமே நாட்டுக்கோழி. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
அது ஜோடி 300 ரூபா.
ஜோடி 300 ரூபா. இதெல்லாமே டெலிவரி பண்ண முடியுங்களா?
பண்ணலாங்க.
நீங்கள் எந்தெந்த ஏரியா டெலிவரி பண்ணுவீங்க?
திருப்பூர், ஈரோடு, இந்த கோபி இந்த சைடு போகும்.
அது போக வார மணி இந்த சந்தைக்கு வந்துடுவீங்க மூணாம்பள்ளிக்கு.
மூணாமலை
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
63 74 05 26 51 1.
50 பேருங்க விஜய்.
விஜய்.
இது வந்து ஒரு சில வாங்கும்போது ரேட் கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்.
கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
அது போக வளர்ப்பு தேவையான கோழி குஞ்சுகள் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்ன வளர்த்துன குஞ்சா?
ஆமாண்ணே, வளர்த்த குஞ்சுண்ணே.
ஜோடி என்ன ரேட்னா வரும்?
ஜோடி 500 ரூபாண்ணே.
ஜோடி 500 ரூபா. சேவல் வடை எல்லாமே சேர்ந்துங்களா?
ஆமாம், சேவல் ஒரு ஜோடி 500 ரூபாண்ணே. ஒரு சேவல் ஒரு கடை.
ஒரு சேவல் ஒரு வடை. எத்தனை நாளான குஞ்சுண்ணே இதெல்லாம்?
இது 2.5 மாதம் ஆச்சு குஞ்சுண்ணே.
2.5 மாசம். இந்த மாதிரி குஞ்சு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாண்ணே.
இது மாதிரி எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நம்ம கிட்ட இப்போதைக்கு ஒரு 40 உருப்படி இருக்கு.
40 உருப்படி இருக்கு. நம்பருக்கு தர முடியுமா?
அதெல்லாங்கண்ணா 6381424128.
அப்படியே சொல்லிடுங்க. சரி, ஓகேண்ணா. எல்லாமே கறிக்கான நாட்டுக்கோழிகள், வளர்ப்புக்கு ஆகும். ஆனால் இன்னைக்கு வந்து கிலோ என்ன ரேட்னா போகுது?
இல்லை 500.
விடை எல்லாமே 500, சேவல் எல்லாமே விடை தான் இருக்கு.
தேவை இல்லைங்க.
இதுலேயே பண்ணைக்கோழி இருக்குங்களா? அது மூக்கு வெட்டின கோழியா?
இல்லை இல்லை, வந்தப்போ மூக்கு வெட்டாத தான் இருக்குது.
பண்ணைக்கோழி மூக்கு வெட்டாதான் இருக்கு. அதெல்லாம் என்ன ரேட்னா? எல்லாமே ஆவரேஜ் 500 ரூபா தான். பேசின அனுசரிச்சு தருவீங்களா? சரி, ஓகே. இந்த மாதிரி கோழிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பருக்கு இருந்தால் சொல்லிடுங்க.
95 00 24 14 16.
சரி, ஓகேண்ணா. பேர் ரமேஷ்.
இல்லையா ரமேஷ்.
சரிங்க. கோழிகள் வரத்து நிறையவே இருக்கு. எல்லாமே வாங்கி வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா, தம்பி இது உன்னோடதா? ஆ, என்ன விலை வரும் இந்த சேவலை? 5 ரூபா. 10 ரூபா கொடுத்தா கொடுத்துருவியா? பெரிய 5 ரூபா சொல்றியா? அருமையான செங்கருப்பு பட்டா கொண்டையில சேர்றது. 5000 ரூபா விலை சொல்லிட்டு இருக்காங்க. வால் வெடிவாலில் சேரும். பார்க்குறது ஜம்முன்னு இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, பணத்தை எடுக்கிறீங்களா?
அப்படியே பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கான சேவல் கோழி குஞ்சுகள், நாட்டுக்கோழி குஞ்சுகள் விற்பனை கொண்டாந்துருக்காங்க.
சும்மா ஒரு மாடை அது பேசி முடிச்சு கடைசி வாங்கிக்கிறேன்.
இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டு வருது குஞ்சு?
ஜோடி 750 ரூபா.
750. எத்தனை நாளான குஞ்சுண்ணா?
இதெல்லாம் 60
60 நாளான குஞ்சு. இது
இருங்க, நல்லா காமிங்க. இதுதான் மூணாம் மல்லி பெருவடை.
மூணாம் பள்ளி பெருவடையா? ரொம்ப சிறுசா இருக்கு.
சிறுசுனா அப்படித்தாங்க. குஞ்செல்லாம் அப்புறம் எப்படி இருக்குங்க? நீங்க சின்ன பையனா இருக்கும்போது என்ன பண்ணீங்க?
குஞ்சா இருக்கும்போது
யூடியூப் எடுத்துருந்தீங்க.
நான் ஜட்டி கூட போடாம சுத்திட்டு இருந்தேன்.
ஆடி இருக்கிற வெய்ய வாய் விடுது காளையா
750 சொல்றாங்க. அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா இது என்ன ரேட் வருங்க?
ஏன்னா அதான் அதே ரேட்டு 700 ரூபா.
இது 700 ரூபா. இந்த குஞ்செல்லாம்
அது ஜோடி 300 ரூபா.
இந்த மாதிரி குஞ்சு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கி வாங்கி
கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வந்தாலும் வாங்கி, சந்தை வந்தாலும் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் தர மாட்டீங்க, சொல்லிடுங்க.
கான்டாக்ட் நம்பர் போட்டுக்கோங்க. 97 15 77 52 66.
66. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நல்ல பெருவெட்டு ரகங்களான சேவல்கள் நிறைய இருக்கு. கிலோ என்ன ரேட்டு என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். ஆனால் இன்னைக்கு வந்து ரேட் என்ன ரேட் போகுதுங்க?
படு இதாக போகுதுங்க, கீழே போயிடுச்சு ரேட்டு.
சம்பளம் போகுதா?
விதப்பு சீசனுங்க, எல்லாம் கோழி எக்கச்சக்கமாக வந்துருச்சுங்க. வாங்குறதுக்கு ஆள் இல்லை, ஆள் இல்லை.
வாங்குறதுக்கே ஆள் இல்லை.
வேறு கோழியெல்லாம் வாங்கிட்டுங்க வெறும் 550 ரூபாய்க்கு வாங்க, 600 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க.
என்ன ரேட்டுக்கு வித்துக்கிட்டு இருக்கீங்க?
போன வாரம் 700 ரூபாய்க்கு வித்துச்சு, 680 to 700.
600 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு.
இந்த வாரம் படு மோசங்க.
படு மோசமாக போயிட்டு இருக்கு.
நல்லா விதப்பு சீசனுங்க, நல்லா பக்கம் பறிக்குது, நல்லா கொண்டாந்துட்டாங்க. காட்டுக்காரர் பூரா கொண்டாந்துட்டாங்க.
சரி சரி.
கடைக்காரர் யாருமே வரலைங்க. கடையிலெல்லாம் நம்பி கிடக்குது. இன்னைக்கு இருக்கிற நிலவரம் இதுதானுங்க. கடைசிக்கு 600 ரூபாய்க்கு தட்டி விட்டுருவோம் கடைசி.
இன்னைக்கு என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க? 600 ரூபாய்க்கு போகுது கிலோ. சரி ஓகே.
அதுக்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க.
இந்த மாதிரி சேவல்கள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்டே வேண்டாங்க, சந்தையோடு நிறுத்திக்கலாங்க.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறீங்களா?
ஏன்னா ஃபோன் நம்பர் கொடுத்தோம்னா தொந்தரவாக இருக்குதுங்க.
தூங்குற கூட மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க,
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
வாங்கி கட்டி போட்டு.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.